ஆளை ஏமாத்த பார்க்குற நீ. ஏண்டா ஸ்ரீதரு? முத்துமணி மாலை ஒரு தாலி கோர்த்ததம்மா. முத்து முத்து பாவி மனசு. எங்க மணியனாவா காணும், போயிட்டாங்களா? வீடியோ பாரு சரியா? நானாடா, நான் பார்க்கணும் வீடியோவை? சரி, நான் டைம் இருந்தால் பார்க்குறேன்டாப்பா. I am ரொம்ப பிஸிடாப்பா. டைம் இருந்தால் நான் கண்டிப்பாக பார்க்குறேன்டா வீடியோவை. சரியா? கண்டிப்பாக பார்க்குறேன் வீடியோவை. என் வீடியோ அருமையாக இருக்கும். நீ நடிச்சு போடுறியா, இல்லை அடுத்தவங்க வீடியோ ஆட்டையை போட்டு போடுறியா? ஓன் வீடியோஸ் போடுறியாடா? இன்னைக்கு மூன்று போட்டோவா? மூன்று போட்டியா? சரி சரி, பார்க்குறேன். பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன். நீ இது பண்ணு, நீ ஒரு மெசேஜ் போடு எனக்கு. எனக்கு சேனலே நான் ஒரு சப்ஸ்கிரைபே பண்ணல, எனக்கு தெரியலை எனக்கு. இது என்ன டிவிகே தொண்டனா? ஹாய் ஹாய்ப்பா, ஹாய்ப்பா. டிவிகே போட்டேனா? என்னப்பா சொல்கிறீங்க? டிவிகே ஃபார் தமிழ்நாடு அப்படின்னு போடுறீங்களா? டிவிகே ஃபார் டிஎன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறீங்களா? கமெண்ட் பண்ணிட்டேனா? ஆ சரி, நான் பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன்டா, பார்க்குறேன். இல்லைனா லிங்க் அனுப்பவா? நீ லிங்க் அனுப்போனா ஒன்று அனுப்பனா நான் பார்க்குறேன். பார்த்துட்டு உனக்கு ஒரு சப்ஸ்கிரைபை பண்ணி விட்றேன். நான் பார்க்கல உனக்கு சேனலே, நான் பார்க்கவே இல்லை, எனக்கு டைமே இல்லை. ஆமாம், டைமே இல்லைடாப்பா. கண்டிப்பாக பார்க்குறேன் சரியா? விசிட் பண்ணுறேன். விசிட் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப்பை போட்டு விடுறேன் உனக்கு சேனலுக்கு. ஓகேவா?
சரி போமாவா? பார்த்துட்டு தூங்க. நானும் தூங்குறேன்டா, எனக்கு தூக்கம் வருதுடாப்பா. சரியா, நான் காலை ஏந்திரிக்கணும்டா, திருச்சி போகணும்டா. மாமா தூங்கிட்டு மாமா காலை சீக்கிரம் எந்திரிச்சிட்டு என்னம்மா தூங்குற அப்படின்னு சொல்லி என்னை திட்டும் பிடிச்சி. கண்டிப்பாக பார்க்குறேன், பார்க்குறேன், சேனலை பார்க்குறேன். நீ சாப்பிட்டு போய் தூங்கு. ட்ரெஸ் எடுக்க போகிறோம்டா திருச்சிக்கு. ஓகே பாய் அண்ணா, மணி அண்ணா, பாய் அண்ணா.